திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் அறுபத்தி மூன்றாவது திருப்பதிகம். தலம் திரு சீகாழி, பல்பெயர் பத்து, பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். எரியார் மழு ஒன்று ஏந்தி அங்கையீடு தலையே கலனாம். எரியார் மழு ஒன்று ஏந்தி அங்கையிடு தலையே கலனாம். வரியார் வளையார் ஐயம் வௌவாய் மாநலம் வவ்வுதியே. சரியானாவின் வேதகீதன் தாமரை நான்முகத்தன் பெரியான் பிரமன் பேணி ஆண்ட பிரமபுரத்தானே. பெயலார் சடை கோர் திங்கள் சூடி பெய்பலிக்கு என்று அயலே. கயலார் தடங்கண் அஞ்சொல் நல்லார் கண்டுயில் பௌவுதியே. இயலால் நடாவி இன்பம் எய்தி இந்திர நாள் மண்மேல் வியலார் முரசம் மோங்கு செம்மை வேணு புறத்தானே. நகலார் தலையும் வெண்பிறையும் நளிர்ச்சடை மாட்டையலே. பகலா பலி தேர்ந்து ஐயம் வௌவாய் பாய்கலை வௌதியே. அகலாது உறையும் மாநிலத்தில் அயலின்மையால் அமரர் புகழால் மலிந்த பூம்புகலி மேவிய புண்ணியனே. சங்கோடிலங்க தோடு பெய்து காதிலோர் தாழ்குழையன் அங்கோல் வளையார் ஐயம் வௌவாயால் நலம் வவ்வுதியே. செங்கோல் நடாவி பல்லுயிர்க்கும் செய்வினை எய்தறிய மெய் தெரிய வெங்கோத்தருமன் மேவியாண்ட வெங்குருமேயவனே. தனி நீர் மதியம் சூடி நீடு தாங்கிய தாழ்ச்சடையன் பிணி நீர் மடவாரையம் வௌவாய் பெய்கலை வௌவுதியே. அணி நீர் உலகம் ஆகி எங்கும் ஆழ்கடலால் அழுங்க துணி நீர் பணிய தான் மிதந்த தோணி புறத்தானே. கவர்பூம் புனலும் தன்மதியும் கமழ் சடை மாட்டையலே. அவர் பூம்பலியோடு ஐயம் வௌவாயால் நலம் வௌவுதியே. அவர் பூணரையர்க்கு ஆதியாய அவள் தன் மன்னனாள் மண்மேல். தவர் பூம்பதிகள் எங்கும் எங்கும் தங்கு தராயவனே. முலையாள் கழுவ மொந்தை கொட்ட முன்கடை மாட்டையலே. நிலையா பலி தேர்ந்து ஐயம் வௌவாய் நீ நலம் வௌவுதியே. தலையாய் கிடந்து இவ்வையமெல்லாம் தன்னதோராணை நடாய். சிலையால் மலிந்த சீர்ச்சிலம்பன் சிரபுரமேயவனே. எருதே கொணர்கென்று ஏறி இயங்கை இடுதலையே கலனாம். கருதேர் மடவார் கை ஐயம் வௌவாய் கண்டுயில் வௌவுதியே. ஒரு தேர்கடாவி ஆரமருள் ஒருபது தேர் தொலைய பொறு தேர் வலவன் மேவி ஆண்ட புறவமர் புண்ணியனே. துவர் சேர்கலிங்க போர்வையாரும் தூய்மையிலாச்சமனும் கவர் செய்துழல கண்ட வண்ணம் காரிகை வார்குழலார். அவர் பூம்பலியோடு ஐயம் வௌவாயால் நலம் வௌவுதியே. தவர் செய் நெடுவேல் சண்டன் ஆள சண்பை அமர்ந்தவனே. நிழலால் மலிந்த கொன்றை சூடி நீருமை பூசி நல்ல குழலார் மடவார் ஐயம் வௌவாய் கோல்வளை வௌவுதியே. அழலாய் உலகம் கௌவை தீர ஐந்தலை நீள்முடிய கழல் நாகரையன் காவலாக காழி அமர்ந்தவனே. கட்டார் துழாயன் தாமரையான் என்றிவர் காண்பரிய சிட்டார் பலி தேர்ந்து ஐயம் வௌவாய் செய்கலை வௌவுதியே. நட்டார் நடுவே நந்தன் ஆள நல்வினையால் உயர்ந்த கொட்டாருடுத்த தன்வயல் சூழ் கொச்சை அமர்ந்தவனே.
கடையார் கோடினன் மாட வீதி கழுமல ஊர் கவுனி நடையார் பணுவல் மாலையாக ஞான சம்பந்தன் நல்ல படையார் மழுவன் மேல் மொழிந்த பல்பெயர் பத்தும் வல்லார்க்கு அடையாவினைகள் உலகில் நாளும் அமருலகு ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.